Hello everyone, welcome to my channel. நான் உங்கள் vidhya. இன்றைக்கி தெலுங்கானால செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சர்வபிந்தி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான gluten free and fibre rich breakfast recipe. இது வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட இந்த ரெசிபியை அதிகமாக எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம முதல்ல ஒரு சுரைக்காயை எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கிறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு சுரைக்காய் நல்லா துருவியது, அதுக்கப்புறம் ஒரு கப்பு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவியது, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், கருவேப்பிலை கொத்தமல்லி ஃபைனாக சாப் பண்ணது, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இடித்தது, 1 ஸ்பூன் எள்ளு, 1/2 ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே இதுக்கு தேவையான பொருட்கள். உப்பு தேவையான அளவு. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க சுரைக்காயை அதில் ஆட் பண்ணிக்கணும். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு ஒரு கப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு 1.5 கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் போதும் அப்படின்னா நீங்கள் 1 கப் மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். Onion, கடலைப்பருப்பையும் பாசிப்பருப்பையும் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் ஊற வச்சுக்கலாம், இல்லை 15 to 20 minutes ஊற வச்சுக்கலாம். தேங்காய் துருவல், மற்ற நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு லைட்டாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து தோசைக்கல்லில் வச்சு அடை மாதிரி கையால் தட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம சுரைக்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம கையால் தட்டினா மட்டும்தான் நல்லா வரும், கரண்டியால் பண்ண முடியாது. சின்னதாக அடை மாதிரி தட்டிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் ஒரு மூடி போட்டு வேக விடுங்க.
ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இதை திருப்பி போட்டு மறுபக்கமும் வேக விட்டுருங்க. இப்போ வேணும்னா தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே செஞ்சிங்கன்னா தான் இந்த மாதிரி அந்த கலர் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் செஞ்சிங்கன்னா வெளியில் வந்து ரொம்ப கிறிஸ்பியான மாதிரி ஆகிடும், உள்ளார வந்து வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ ரொம்ப டேஸ்டியான சர்வபிந்தி ரெடி. இதை நீங்கள் 1 இல்லை 2 சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா இதில் ஃபைபர்ஸ் அதிகம் இருக்க மாதிரி நம்ம சுரைக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கேரட் ஆட் பண்ணி கூட செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி தொட்டு கூட சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு ஊறுகாய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஊறுகாய் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.